கர்த்தருக்கு விரோதமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். தேவனுக்கு முன்பதாய் ஒரு பக்கம் முறுமுறுத்தார்கள், மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். கர்த்தரால் கொடுக்கப்பட்ட மன்னாவை பார்த்து சொன்னார்கள், கர்த்தர் கொடுக்கிற ஆகாரம் எங்களுக்கு மிகவும் சலிப்பாய் இருக்கிறது என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் பார்க்கிறார், ஆண்டவருடைய கோபாக்கினை இஸ்ரவேலர்கள் மேல் திரும்ப ஆரம்பித்தது. ஆண்டவர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை தேசங்களுக்குள்ளே அனுப்புகிறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறார். சர்ப்பங்கள் அங்கும் இங்கும் புறப்பட்டு எல்லா வீடுகளுக்குள்ளேயும் புகுற ஆரம்பித்தது. எல்லா மனிதர்கள் மேலும் போக ஆரம்பித்தது. எல்லா மனிதரையும் தீண்ட ஆரம்பித்தது. அநேக இஸ்ரவேலர்கள் செத்து மடிந்தார்கள் சர்ப்பம் அவர்களை தீண்டினதினாலே. எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய பார்வைக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிற பொழுது, கர்த்தருக்கு விரோதமாய் கீழ்ப்படியாமல் முறுமுறுக்கிற பொழுது, மனமேட்டின்மையாய் நிற்கிற பொழுது, கர்த்தர் அவர்களுக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்கும்படிக்கு, ஆண்டவர் அவர்களை மாற்றும்படிக்கு, பயத்தை கட்டளையிடும்படிக்கு, தேவனாகிய கர்த்தர் யார் என்பதை நிரூபிக்கும்படிக்கு ஆண்டவர் சில சர்ப்பங்களை தேசத்துக்குள்ளே அனுப்பினார். சர்ப்பம் வந்து இஸ்ரவேலர்களை தீண்ட ஆரம்பித்தது. நாம் அடிக்கடி பார்த்தா ஆண்டவர் இஸ்ரவேலர்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணினார் என்று பார்ப்போம். அவங்களை அழிச்சார், இவங்களை காப்பாற்றினார் என்று பார்ப்போம். ஆனா இஸ்ரவேலர்களை அழிக்கும்படிக்கு தேவன் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். இந்த சர்ப்பங்கள் போன இடங்கள் எல்லாம் தீண்டி வேதம் சொல்லுகிறது, அநேகர் செத்து போனார்கள், அநேகர் மரித்து போனார்கள். ஆமென். ஜனங்கள் இப்பொழுது மோசே இடத்திலே போய் சொல்லுகிறார்கள், நாங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்து விட்டோம், தேவனை மறுதலித்து விட்டோம், கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டோம், தேவனாகிய கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாமானதை செய்து விட்டோம். மோசே, எங்களுக்காய் நீ கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ள வேண்டும், எங்களை காப்பாற்றுவதற்கு, எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு நீ போய் தேவ சமூகத்திலே வேண்டிக் கொள்ளும் என்று மோசே இடத்திலே தன்னை தாழ்த்த ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. மோசே தேவனுடைய சந்நிதிக்கு போக ஆரம்பித்து ஆண்டவர் சமூகத்திலே வேண்டிக் கொள்ள ஆரம்பித்தான். ஆண்டவரே, இவர்களை மன்னியும், ஆண்டவரே, இவர்கள் மேலே கிருபையாயிரும். இந்த சர்ப்பம் நாளுக்கு நாள் ஒவ்வொருவரையும் தீண்டி விஷம் அவர்களுக்குள்ளே பிரவேசித்து அவர்கள் செத்து மடிந்து போகிறார்கள். ஆண்டவரே, அவர்கள் மேலே கிருபையாயிரும் என்று சொல்லி மோசே அவர்களுக்காய் வேண்டுதல் செய்ய ஆரம்பித்தான். கல்வாரி சிலுவையிலே இயேசு அடிக்கப்படுகிற பொழுது நமக்காய் பரிந்து பேசினது போல, ஆண்டவரே, இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னது என்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை பிதாவே மன்னியும் என்று சொல்லி நமக்காய் பரிந்து பேசின இயேசுவை போல மோசே போய் ஆண்டவரே என்று சொல்லி ஜனங்களுக்காய் தேவனிடத்திலே பரிந்து பேச ஆரம்பித்தான். ஹல்லேலூயா. தேவன் மோசேயின் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராய் வந்தார், ஒரு கிருபையை கொடுக்கிறவராய் வந்தார். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை உருவத்தை உண்டு பண்ண வேண்டும், அந்த சர்ப்பத்தை ஒரு கம்பத்திலே மாட்டி நிலைநாட்டப்பட வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த சர்ப்பம் தீண்டுகிறதோ, யாருக்கெல்லாம் இந்த பாம்பு கடிக்கிறதோ, அவர்கள் சீக்கிரமாய் போய் இந்த கம்பத்தில் இருக்கிற சர்ப்பத்தை பார்க்கிற பொழுது அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஆண்டவர் வந்த சர்ப்பத்தை நிப்பாட்ட இல்ல, ஆனா தப்புறதுக்கு வழியை கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருந்தார். ஹல்லேலூயா.
ஆண்டவர் நினைச்சிருந்தா பாம்பே வராத மாதிரி தடுத்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் பார்க்கிற இந்த ஜனங்களுக்கு தாழ்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும், இந்த ஜனங்களுக்கு கீழ்ப்படிவை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த ஜனங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி யாருக்கெல்லாம் பாம்பு தீண்டுகிறதோ அவர்கள் போய் அந்த இடத்துல இருக்கிற வெண்கல சர்ப்பத்தை பார்த்து பிழைத்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. ஜனங்களுடைய கீழ்ப்படிதல், பயந்து நடுங்கினார்கள். பாம்பு கடிச்சோன கர்த்தர் சமூகத்துக்கு ஓட ஆரம்பித்தாங்க. ஆண்டவர் வைத்த ஒரு காரியத்தை நோக்கி பார்க்க ஆரம்பித்தார்கள், பிழைத்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. பாம்பு கடிச்ச பொழுது பாம்பாலேயே அந்த விஷத்தை நீங்கும்படி செய்தார். முள்ள என்ன செய்யணும்? முள்ளால எடுக்கணும். வேதம் சொல்லுகிறது, இயேசு கல்வாரி சிலுவையிலே மரணத்துக்கு அதிபதியாகிய பிசாசை தன்னுடைய மரணத்தினாலேயே வென்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சர்ப்பம் கடிக்குதோ அந்த சர்ப்பத்திலிருந்து நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நிறுத்தப்பட்ட கம்பத்திலே நிறுத்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நீ நோக்கி பார்க்க வேண்டும். பார்க்கிற பொழுது ஒரு கிருபை இருந்தது, பிழைத்துக் கொண்டோம். இதற்காய் பணத்தை கொடுக்க தேவையில்லை, கிரயத்தை கொடுக்க தேவையில்லை, சொத்தை கொடுக்க தேவையில்லை, மெடிசின் போட தேவையில்லை. ஒன்று செய்யணும், கீழ்ப்படிஞ்சு அதை நோக்கி பார்த்தா போதும். சர்ப்பம் கடிச்சா வெண்கல சர்ப்பத்தை பார்க்கணும், பிழைத்துக் கொள்வோம். மரணம் நம்மை அணுகாதபடிக்கு மரணத்துக்கு அதிபதியான பிசாசை, ஆமென், மரணத்துக்கு நியமிக்கப்பட்ட நம் வாழ்க்கையை மாற்றி அமைக்க மரணத்துக்கு அதிபதியான பிசாசை மரணத்தினாலேயே வென்றார். சிலுவை மரணத்தினாலேயே இயேசு வென்றார். சிலுவை மரணத்தினாலேயே மேற்கொண்டார். இப்ப நம்ம செய்ய வேண்டியது கிரயம் கொடுக்க தேவையில்லை. இப்ப நாங்க செய்ய வேண்டியது சொத்தை கொடுக்க தேவையில்லை. ஆமென். நம்ம பிரயாசப்பட தேவையில்லை. நம்ம செய்ய வேண்டியது ஒன்று, அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். சிலுவையை விசுவாசித்தோம், நரக ஆக்கினையிலிருந்து காப்பாற்றப்பட்டோம். சிலுவையை பார்த்தோம், நித்திய மரணத்திலிருந்து காக்கப்பட்டோம். சிலுவையை பார்த்தோம், ஆமென், நித்திய ஜீவன் நமக்கு கிடைத்தது. சிலுவையை பார்த்தோம், சொல்லுங்க, பிழைத்துக் கொண்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில நாட்கள் கடிந்த பொழுது இந்த உண்டாக்கின இந்த வெண்கல சர்ப்பத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு விக்கிரகமாய் மாற்ற ஆரம்பித்தார்கள். சிலுவை என்பது, ஆமென், நாம் பார்த்து பிழைத்துக் கொள்ளத்தான் நமக்கு சிலுவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிலுவையை வச்சு பூசை செய்யறதுக்கு இல்ல, சிலுவையை வச்சு வழிபடுறதுக்கு இல்ல, ஆமென். சிலுவையில் அறையப்பட்ட அவரை நானும் நீங்களும் நோக்கி பார்த்து பிரகாசம் அடைகிறதற்காய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. சிலுவை என்பது பூசை செய்கிற பொருள் அல்ல. சிலுவை என்பது ஆமென் வணக்கத்துக்குரிய ஒரு பொருள் அல்ல. சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவே சகல துதிக்கும் மகிமைக்கும் கனத்துக்கும் பாத்திரர். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சிருஷ்டிகரை தொழுது கொள்ளாமல் சிருஷ்டியை தொழுதார்கள். நாம் ஆராதிக்கிற ஒரே ஒருவர் தான் சகல கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் பாத்திரர். ஹல்லேலூயா. காலம் கடந்தும் எந்த ராஜாக்களாலும் இந்த வெண்கல சர்ப்பத்தை அழிக்க முடியல. அழிக்கிறதுக்குரிய முயற்சி எடுக்கல. தாவீது வந்தார், சாலமோன் வந்தார், இஸ்ரவேலை ஆளுகிற பலத்த ராஜாக்கள் வந்தார்கள். எசேக்கியாவை பார்க்கிலும் தைரியசாலிகள் இருந்தார்கள். எந்த ராஜாவாலும் அழிக்க முடியல. ஆனா எசேக்கியா ராஜா வந்தான், சகல விக்கிரக தோப்புகளையும் அழித்து போடுகிற நேரத்திலே மோசேயினால் உண்டாக்கப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை அழித்து போட்டான். ஆமென்.